மாப்ள, உங்க நாயை சாப்பிட சொல்லுங்க மாப்ள.
என்னது நாயா இது?
பின்ன பேயா இது?
உங்களை நாயின்னு கூப்பிடக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஆடங்க ஒக்க மக்க. அதுவும் சரிதான், மாமனார் பேரை மருமக சொல்லக்கூடாது. பின்ன நான் இது என்னன்னு தான் சொல்லி கூப்பிடுறது?
டைசன் கூப்பிடுங்களேன்.
ஆ, டைசன் மாமா சாப்பிடுங்க மாமா. நாய் சவகாசம் சீலை கிளிக்கும்னு சொல்லுவாங்க, இது எதுல கொண்டு போய் விட போகுதோ?
அப்பா சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மீன்.
மாப்ள, முள் இல்லாத மீன் போடுங்க மாப்ள. மாமனாருக்கு தொண்டையில சிக்கி ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிர போகுது.
அவர் முள்ளத்தான் விரும்பி சாப்பிடுவாரு.
ஒய்ஃப் வாங்க பாருங்க, கொப்பா சாப்பிட மாட்டேங்கிறாரு.
என்ன வந்துட்டுனுங்க.
அந்த குடல் பொரியல் கொஞ்சம் வைங்க.
அப்பாங்க இந்தாங்க.
அப்பா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப லொல்லாயி போச்சு. மச்சான் எப்படி விழுந்து விழுந்து கவனிக்காரு. அன்னைக்கு நடந்து அவர் காலை கடிச்சு வச்சுட்ட, இன்னைக்கு பெத்த மகளை பார்த்து குலைக்கிறியா நீ?
சும்மா இருங்க மாப்ள. ஆனா விட்டுருங்க மாப்ள, மாமனார் தானே.
அட சும்மா இருக்க மச்சான், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்து.
ஐயோ ஐயோ அடிக்காதீங்க மாப்ள, என் உசுறு அதுக்கு எடுத்தா இருக்க, விட்டுருங்க மாப்ள.
அட சும்மா இருக்க மச்சான், இன்னைக்கு நானா எங்க அப்பா பாத்துறேன். நல்ல ஆம்பளையா இருந்தா ஓடாத. ஏய்
மாப்ள விட்டுருங்க மாப்ள. மாப்ள ஐயோ, இந்த ரெண்டு நாளைக்கு மத்தியில நான் மாட்டிட்டு முடிக்கிறேனே.
உன் கைய காலை ஒடிக்க விட மாட்டேன்.
ஐயோ, அந்த பதினாறாவது நாள் சமாச்சாரம் தெரிஞ்சிருந்தா இந்த பண்ணாட வேணும்னே அடிச்சு கொன்னே போடுவானே.
ஒண்ணு அட விடுங்க மச்சான், ஒண்ணு நான் இருக்கணும், இல்லாட்டா எங்க அப்பா இருக்கணும்.
மாப்ள அடிக்காதீங்க மாப்ள. மாப்ள மாப்ள நீ வேணா போயிடுற, அது இருக்கட்டும்.
இல்ல இவரை அடிச்சு கொள்ள விட மாட்டேன்.
மாப்ள என்ன தைரியம் இருந்தா என் மாமா நீங்க அடிப்பீங்க? உங்களுக்கு எப்படி மாப்ள மனசு வந்தது? அது லொல்லு லொல்லுன்னு குலைக்கும் போது என் அடி வயிறு ஜல்லு ஜல்லுன்னு பத்தி எரியுது மாப்ள.
எங்க அப்பா மேல இவ்வளவு பாசம் வச்சிருப்பேன் நான் எதிர்பார்க்கல மச்சான்.
மாப்ள இது என்ன கண்டீங்க? அந்த பதினாறாவது நாள் முடியிட்டு அப்புறம் பாருங்க நீங்க அந்த பாசத்தை உலகத்துல வேற எங்கேயுமே நீங்க பார்த்திருக்க முடியாது மாப்ள. டேய், சோழி குப்புற விழுந்தது என்ன சர்வதேச பிரச்சனையா? மூளை குழம்புற அளவுக்கு யோசிக்கிறேன்.
கவுண்டர, பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
நாலே முக்கால்.
நாய்க்கு நாலு காலு, அது என்ன முக்காலு? இதுல எங்கேயோ குழப்பம் இருக்கே. கவுண்டர, மனசு கொஞ்சம் தடப்படுத்தீங்க.
உன் மூஞ்சியை பார்த்தே ஒண்ணும் ஆகல, அப்புறம் என்ன மனசு திடப்படுத்திக்கிறது?
அதாவது எட்டாம் இடத்துல இருக்கிற புதன் தற்சமயம் ஒன்பதாம் இடத்துக்கு போறான்.
எவன் எங்க போனா எனக்கு என்னடா?
இப்ப அந்த எட்டாவது இடம் காலியா இருக்கு.
இருக்காத பட்டா போட்டிருப்பானுங்களே.
அந்த காலியான இடத்துல இந்த ஜாதகருக்கு தொல்லை வர்றதுக்குன்னே சனி வர்றான்.
ஏக்கா ஏக்கோ
வந்துட்டானே. வர வர பிச்சைக்காரனுக்கு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சானுங்க. அந்த நாய்க்கு எதுவும் போடாம அடிச்சு துரத்துடி.
ஆறு வந்திருக்கிறா தம்பி மாயாவி.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே.
அழுவாதுரா கண்ணு. ஏங்க என்ற தம்பி வந்துருக்கா, வந்து பாருங்க. சீக்கிரம் வாங்கண்ணா.
ஏய், நீ சொன்னபடி சனி வந்துருச்சு.
சனி மட்டும் தனியா வந்தா பரவாயில்ல கவுண்டர், ராகுவே சேர்த்துல கூட்டு வருது.
ராகு என்ன கேதுவும் கூட வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். நீ இப்படியே பின்வழியா போயிரு.
சரிங்க.
டேய் கண்ணு மாயாவி, ஏன்டா இப்படி துரும்ப இழைச்சு போயிட்ட?
அப்பன் செத்த துக்கம் தாங்க முடியலக்கா, அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து போலான்னு வந்தேன்.
ஆமா, இவர் பெரிய ஐநா சபை மெம்பரு, உலகம் பூரா பிளைட்லயே சுத்தி களைச்சு போயிட்டாரு. அதனால ரெஸ்ட் எடுக்க இங்க வந்திருக்காரு. ஏண்டா நீ ஏன் ஒரு கருநாயி, ஒரு காவலுக்கு ஒரு சொறி நாயா?
மச்சான், நாக்கு அடக்கி வச்சு பேசுங்க. என்ன எது வேணாலும் சொல்லுங்க, இந்த டைசன்ங்கிற பரமசிவத்தை பத்தி பேசாதீங்க.
ஆடங்கொக்க மக்க, அதுல டைசன்ங்கிற பரமசிவம்.
அது ஒரு பெரிய சோக கதை மச்சான்.
உன் உடம்புக்கெல்லாம் சோகமே வரப்படாத.
வந்துருச்சே.
சரி சொல்லு.
எங்க பரம்பரையில் யார் செத்தாலும் நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்குருவோம். இப்ப எங்க அப்பன் செத்து இந்த நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கிட்டாரு. சட்டப்படி எங்க அப்பா சாகல. நாய் தான் எங்க அப்பா, எங்க அப்பா தான் நாய்.
அப்பா,
அடச்சி போடி பொட்டநாய, எட்டி உதச்சா.
எங்க அப்பா நானும் பண்ணிடாதீங்க.
அவனை நான் என்ன பண்ண போறேன்? மனுஷன் நிழல் பட்டா தன்னால செத்து போயிடுறான்.
என்னங்க நீங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன்ற தம்பிய ஒரு வாய் சோறு உங்க போக சொல்றீங்க?
இவன் ஒரு வாய்க்கு ஒன்பது கிலோ திம்பானாடி, அரிசிக்கு நான் எங்க போவேன்? ஏண்டா மாப்பிள்ளை நாயி, இங்க எதுக்குடா வந்த?
கவலையெல்லாம் மறந்து இந்த ஊரை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
ஆஹா, இது பெரிய ஜப்பானு சிட்டி, ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவு சுத்தி பார்க்க வந்தியாக்கும். ஏண்டா முப்பத்தஞ்சு மீட்டர் நீ பார்த்தது இல்ல? அப்படி திரும்ப அதான் வடக்க, இப்படி திரும்ப இதான் மேக்க, அப்படி திரும்ப அதான் தெக்க, அப்படி திரும்ப அதான் கிழக்கு, அப்படி.
மச்சான், வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி எட்டி வச்சுட்டீங்களா?
டேய், மகாலட்சுமி கேவலப்படுத்தாத.
தம்பி என்ன கண்ணு சொல்ற?
அப்பா சாகும்போது சொத்தை உனக்கு எனக்கு சரிபாதி எழுதி வச்சுட்டாரு. நான் ஒண்டி கெட்ட என்ன செய்ய போறேன்? சொத்தை உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போலான்னு பார்த்தா
என்ன சொத்து பத்துங்கிறான்? இந்த பண்ணாட நாய்க்கு பத்து நாளைக்கு சோத்தை போட்டா காலை சுத்திட்டே கிடக்கும்.
டேய் கண்ணா, அப்படி ஒரு ஓரமா உட்கார்ந்து ஒரு வாரத்தை சோத்துட்டு ஓடி போறியா?
ராசா நீ வாகண்ணே.
அதான் நடக்காதுடி, நீ மட்டும் உள்ள போ. இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளியில ஒரே தட்டுல சோத்த போட்டு வை. போ.
நீ வாகண்ணே. வா ராசா.
அந்த காட்டெருமைக்கு பக்கத்துல படுக்கிறத விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறதே மேல்.
என்னங்க பண்றேன்? தூங்குறீங்க போல் இருக்கு.
இல்ல, படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை புடிங்கிட்டு அப்புறமா படுப்பேன். என்ன நினைப்படா நீ கேக்குற? எதுக்குடா நீ வந்த?
உங்க மச்சான் மாயாவி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க, அதான் பார்த்து விசாரிச்சு போலான்னு வந்தேன்.
விசாரிக்கிறதுக்கு நீ என்ன விசாரணை கமிஷனராடா?
பால்காரன், நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மச்சான உட்கார வச்சு சோறு போறாள் நினைச்சியா?
டேய், யாரா பேசுறா அப்படி?
அதான் ஊரே பேசுறேன்.
ஊருக்குள்ள யாரா பேசுறா?
அட நானே பேசுறேனே.
டேய், உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஒன்றரை வாழை என்ற நாயே நக்காது, அப்புறம் நான் எப்படி குடிப்பேன்?
ஓடி போயிரு, பொச்சு மேல மிஸ் போட ஓடா.
இது உன்னை வெளியிட்டு பேசிக்கிறேன்.
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது இந்த மாதிரி பேசாது.
அங்க என்னங்க நீங்க பைத்தியக்காரன மாதிரி தனியா நின்னு புலம்பிட்டு இருக்கீங்க?
அந்த ஒண்ணுதான் பாக்கி. கொஞ்ச நாளைக்கு உங்களோட பழகி இருந்தா புடிச்சிட முடியும்.
அது சரி, நான் வந்தது என் பின்னாலேயே வந்திருக்கிறீ எதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம்னா.
மேல தம்பிக்கு உள்ளார புழுக்கமா இருக்குதாமா, அதனால காத்தாட இங்க படுக்கலாம்னு பாய போட சொல்லிச்சு.
அவன் புழுக்க உள்ள தாங்க முடியாம தான் நான் வெளியே வந்தேன். அப்புறம் அவன் இங்க வந்தா காத்தங்க ஆடுறது, அவன் ஆடினா தான்.
என்ற தம்பி திட்டாட்டி உங்களுக்கு தூக்கம் வராத.
ஒன்றரை தம்பி மூஞ்சிதான் எந்த நேரம் பார்த்தாலும் இடி விழுந்த மாதிரி இருக்கு. அப்புறம் திட்டா முன்னாடி பண்றது.
மச்சான், வயசான காலத்துல சின்னமா தூங்கின மணி இல்லாம என்ன லொல்லு பண்ணிக்கிட்டு?
யாருக்கு வயசாச்சு? செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். உக்கால கல்றா.
என்ன நீங்க இதுக்கு போய் கோச்சுக்கிட்டு? தம்பி உங்க நல்லது தானே சொல்லிச்சு.
என்ன நல்லது? இதுக்காக எது கேட்கறது?
சரி சரி விடுங்க கண்ணே, நீ பார்த்து சாமி.
சரிக்கா.
வேட்டைக்காரன் எந்த நேரம் நாயை தலைமாட்டுல கட்டிட்டு தான் படுப்பான்.
ஃபாதரு குட் நைட்டு.
ஏன் குட்டை செல்லில உங்க அப்பா குறைச்சிருவானாக்கும். ஏய், இது உங்க ஒப்பனா இருக்கலாம், ஆனா நாய் நாய் தான்.
என்ன மச்சான்?
பார்த்து படே, தூங்கும் போது மண்டையை கடிச்சிட்டு போகுது.
இவனை இப்படியே விட்டு வச்சோம்னா தூக்கத்தையும் கெடுத்துருவான், ஊருக்குள்ள இருக்கிற மான மரியாதையும் கெடுத்துருவான். துரத்துனா கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடும். தூங்கும் போது தலகாணி வச்சு ஒரே அமுக்க அமுக்கிட்டா அதான் வழி.
நாய் கடிச்சு வச்சிருச்சு.
நாய் கடிக்கிற வரைக்கும் அப்படி என்ன பால்கார பண்ணிட்டு இருந்தீங்க?
அது வந்துக்கா, என் வீட்டுக்காரி என்ன ஒரு மாதிரியா பார்த்தாளா, என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுறுன்னு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுது. நானும் ஒரு நினைப்புல புறப்பட்டு போனா ராத்திரி நேரம் பாரு, கால் இடறி கப்புனு கீழே விழுந்துட்டேன். உளுந்த இடத்துல நல்லா மொசு மொசுன்னு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சு. என்ற வீட்டுக்காரி கைதான்னு கப்புன்னு அமைக்க புடிச்சனா, அப்புறம் தான் தெரிஞ்சுது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல, நாய் வேலை அமைக்க புடிச்சது இருக்க. சனியை புடிச்ச நாய் வலி தாங்காம கடிச்சு வச்சிருக்கான்.
அட பைத்தியக்காரா, கடிச்ச நாய் என்னையே ஆச்சு?
விட்டுவனா துரத்தி புடிச்சு சாவடி அடிச்சுட்டேன். நான் வரும்போது துடிச்சிட்டு நிக்குது.
அடடாடாடா, தப்பு பண்ணிட்டிய பால்கார.
என்ன?
பதினாறு நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே.
ஐயோ, அந்த நாய் இந்நேரம் செத்து போயிருக்குமே. ஏன் வைத்தீர அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும்?
ஒண்ணுமில்ல, அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்துரும். கம்பத்தை பார்த்தா காலை தூக்கிங்க, கல்லடி பட்டே சாவிங்க.
ஐயோ,
எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க.
நான் சாக விட மாட்டேன் வைத்தீர. என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, பதினாறு நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு.
பாக்கலாம், நீ போடு.
ஏய் ஆள் வெட்டி சாடு புலி. எங்க வீட்டுல ஒரு தெண்டை சோத்து பிளாக் பிக் இருந்தது, அது இந்த பக்கம் வந்தான்னு பாத்தீங்களா?
அது எதுக்கு கவுண்டர் நீங்க தேடுறீங்க?
ஒரு விழா எடுத்து மெடல் குத்துலான்னு தான். அந்த பிக் வராம இந்த டாக் சாப்பிட மாட்டேங்குது. அந்த சொறி பிடிச்ச பிளாக் பிக் எங்க மேய்க்குதோ தெரியலையா?
மாமா, அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறான். எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணுங்கிற ஆசை இல்லையா? என்னை இப்படி கடிச்சு வச்சு ஊருக்குள்ள கேவலப்படுத்தீங்களா மாமா? மாமா பயப்படாதீங்க, உங்களை சங்கிலியில புடிச்சிருக்க, இதை அவுத்து விட்டாங்க.
சும்மாருங்க. என்ன கவுண்டர், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கடிச்சு வச்சீங்களே டைசன் மாமா.
எல்லாம் நான் தரவா கேள்விப்பட்டேன் கவுண்டர்.
என்ன கேள்விப்பட்ட?
இந்த நாய்கடி சமாச்சாரம் தான். அதாவது பேசாம ஒண்ணு செய்யுங்க, ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும்.
ஏண்டா என்ன என்ன பிச்சைக்கார நாயின்னு நினைச்சிட்டியாடா?
தப்பா நினைச்சுக்காதீங்க. உப்பு இல்லாத சோத்தை ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட நாய்கடியா இருந்தாலும் பட்டுன்னு முறிஞ்சு போயிடும்.
அப்படி போடு. நான் ஊடு ஊடா பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல மாமனை, இதுல மட்டும் சரியாகிட்டது. அப்புறம் மாமா நீங்க சூப்பு தான், உங்க மகன் மாயாவிக்கு கருமாந்திரம் தான்.
என்ன கழுதையோட கிளம்பிட்டீங்க?
ஏ குருட்டு நாயி, இது கழுதையிலடா நாயி.
நான் நாயிட்டு தான் கேட்டேன்.
அட வா. ஆடம் கொக்க மக்கா.
யோ, கண்ணு மணி தெரியாம வந்து இந்த இடம் எடுக்கிறியா? இத்தனை வருஷத்துல வந்து எந்த கோட்டையை பிடிக்க போற?
வாசல்ல கட்டி வச்சிருந்த நாய் எங்கடி?
வாசல்ல கட்டின நாய் வாசல்ல தான் இருக்கு, நடு வீட்டுக்குள்ளாரையா இருக்கு.
ஏடி நாய பாத்துக்காம போட்ட கழுதை, அதை தவிர உனக்கு
யோ, என்ன ஆயிருது உனக்கு? நாய் மாதிரி குலைக்கிற?
ஏடி நான் பேசுறது நாய் குலைக்கிற மாதிரியா இருக்கு. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்ற பொண்டாட்டியே என்ன நாய்ங்கிறாளே.
அது என்னங்க நீங்க நாலஞ்சு நாளா நானும் பாத்துக்கிட்டு இருக்கிற, தூங்கும் போது விஸ்கு விஸ்கு எந்திரிச்சு தவுந்து தவுந்து போறீங்க.
ஐயோ ஐயோ, இந்த ஏழு வீட்டு எச்சிக்கல நாய்க்கு சோத்த போட்டிருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? இப்ப எல்லாரையும் கடிச்சு வைக்கணும் போல தோணுதே.
வீடு வரை மச்சான், வீதி வரை அக்கா, காடு வரை பாதர், கடைசி வரை யாரு?
ஏண்டா மாப்ள, வெளியில சங்கிலி போட்டு கட்டி வச்சு உங்க அப்புறம் பாத்தியா? வழக்கமா இந்த நேரத்துல ஏதாவது சோரியா வெளியே போறதுண்டா? டேய், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் பர்சனாலிட்டி லோடு பண்றான். டேய் நாய், உங்க ஒப்பனா எங்கடா?
என்ன மரியாதை செய்யுது?
மவனை மரியாதை மட்டும் இல்ல, நான் எங்கன்னு சொன்னா உன் மண்டையும் தேஞ்சு போயிடும்.
அது
டேய், உன்னை மூஞ்சில ரெண்டு கிலோமீட்டர் இருக்கா, சும்மா தோச்சிட்டு இருக்கிறியா? படுவா மந்திரவாதி உயிர் கிளி கட்டு இருக்கிற மாதிரி என்ற உசுர அந்த நாய் கட்டு இருக்கிறான். இப்பெல்லாம் பூனை பார்த்தா துரத்தணும் போல தோணுது, கரண்ட் மரத்தை பார்த்தா காரை தூக்கணும் போல தோணுது. சொல்றான்
ஐயா, மனுஷன் வெளியே போயிட்டு வந்தா நிம்மதியா இருக்க முடியுதா? அப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன்.
மவனை, உலகத்தை பாக்குறது இதுவே உனக்கு கடைசி நாள். திரும்ப நாயோட வரல, அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே நாள் இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான். போனாயே ஒப்ப நாயோட திரும்பி வா நாயே. அக்கா, என் நாயை பாத்தீங்களா?
வேற வேலை இல்ல போயா.
திப்பிலி பனவெல்லம். என்ன பால்கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்சை முட்டிட்டு ஓடியாரத பார்த்தா அநேகமா வெறி முத்தி போயிருக்கும் போல இருக்க. எதுக்கும் ஒரு கயிறு தயார் பண்ணு.
இந்த பாருங்க வைத்தியர, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வெறிகிரி பிடிக்கல. கயிறு கீர் தயார் பண்ணீங்க, அப்புறம் நான் உங்களை கடிச்சு வச்சு ஓடி போயிருவேன்.
நல்ல வேளை இவன் கடிக்கு தப்பிச்சு.
மாமா சண்டைக்கு வர வேண்டாம், சமாதானமா போயிருவோம். உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்சேன்? வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க, இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்தா அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா. மாமா மாமா உங்களை.